ட்ரெய்லரே பயங்கரமாக இருக்குது. பிரசாந்த் இதில் இருக்காருன்னா அவருக்கு எப்படி ஜீன்ஸ் ஒரு கம்பேக்காக இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். சிம்ரன் கேட்கவே வேணாம். நாளுக்கு நாள் அவங்க ஏஜ் ஆக ஏஜ் ஆக அவங்களோட நடிப்பு வந்து மெருகேறிக்கிட்டே போகுது. சமுத்திரக்கனி அப்படியே கேரக்டரோட ஒன்றி இருப்பார். ஸோ இதில் ஜோக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஊர்வசி இந்த ஃபீமேல் கேரக்டருக்கு ஆகும், அதுக்கப்புறம் யோகி பாபு, ரெண்டு பேரும் ஜோக்ஸ். அது மட்டும் இல்லாமல் மனோபாலா, 3 பேர் இருக்காங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நம்ம சீக்கிரமாக எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்களோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
andhagan trailer வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸ்டார்டிங் வந்து நல்லா காமெடியாக போச்சு. யோகி பாபு சார்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய கேஸ்ட்லாம் வந்து இதில் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன். நான் இது வரைக்கும் பிரசாந்த் சாரை பார்த்ததில்ல. ஆனால் வந்து எங்கள் அம்மா வந்து நிறைய பார்த்துருக்காங்க. நிறைய 90ஸோட ஃபேவரட்டான ஒரு ஆக்டர்னே சொல்லலாம். ஸோ வந்து அவர் படத்தை இப்போ நான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். வந்து எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ட்ரெய்லரில் வந்து ஸ்டார்டிங் ரொம்ப காமெடியாக போச்சு. பட் வந்து போக போக ரொம்பவும் த்ரில்லராக போச்சு. ஸோ வந்து இந்த படத்துக்காக நான் ரொம்ப வெயிட் பண்ணுறேன்.
பிரசாந்துக்கு இல்லாத திறமையே கிடையாது. ஒரு நான் ஸ்டாப் டான்சர். அவர்கிட்ட போட்டி போட்டால் ரொம்ப நேரம் ஆடுவார். என்ன சொல்கிறது, அவரெல்லாம் வந்து கலா மாஸ்டர்லாம் பயங்கரமாக வர்ணிச்சிருக்காங்க பிரசாந்தோட டான்ஸை. சிங்கப்பூர் மலேசியாவோட கான்செப்ட்லலாம் அவ்வளோ வந்து நிறுத்தாமல் ஆடிக்கிட்டே இருக்கார் அந்த மாதிரி. ஸோ அவ்வளோ ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சூப்பர்வான ஆர்டிஸ்ட்டை மீண்டும் யூஸ் பண்ணதுக்கு ப்ரொடக்ஷன் டீமுக்கு நம்ம thanks சொல்லணும்.
சூப்பரா இருக்கு. நிஜமாவே வந்து பாக்குறதுக்கு செம்ம த்ரில்லிங்கா இருக்கும்னு சொல்லிட்டு தோணுது. ரொம்ப நாள் கழிச்சு பிரசாந்த் வந்து கம்பேக் பண்ணியிருக்காங்க. அவர் படத்தை பாக்குறதுக்காக நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். டைரக்டர் விஜயகுமார் சார், அதுக்கப்புறம் சமுத்திரக்கனி, இவங்க எல்லாமே இருக்காங்க. சிம்ரன் மேடம் இருக்காங்க. இவங்களெல்லாம் திரும்பவும் வந்து தேட்டர்ல பாக்குறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. சீக்கிரமா பார்ப்போம்.
கண்டிப்பாக அதுதான் சொல்கிறேன், ஜீன்ஸில் எப்படி அவருக்கு ஒரு கம்பேக்காக இருந்தது. அதாவது சில பேருக்கு நிறைய திறமை இருக்குது, நம்ம ஹீரோஸில் நிறைய பேர், அவங்கள எல்லாத்துக்கும் ஒரு சரியான கதை கரு அதெல்லாம் அமையாதனால காணாமல் போன மாதிரி இருக்காங்க. கரெக்டான டைரக்டர்ஸ் வந்து கரெக்டான கான்செப்ட் கொடுத்தாங்கன்னா அவங்களெல்லாம் மீண்டும் அவங்களோட நடிப்பு திறமையை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
பிரசாந்த் எப்பயுமே நல்லா நடிப்பார். இந்த மாதிரி ஜீன்ஸ் படத்துலேருந்து நான் அவரோட ரசிகராக இருந்தேன். நடுவில் கொஞ்சம் காணாமல் போனதுனால இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. திரும்பி வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவரோட நடிப்பு, சமுத்திரக்கனி எல்லாம் முன்னணி நடிகர் இருக்காங்க, ப்ளஸ் கார்த்திக்கும் இருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்கும். கொஞ்சம் பழைய மாதிரி வரணும்னு நாங்களும் எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பாக, ஏன்னா ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அஜித் சார், விஜய் சார்லாம் இல்லாத போது பிரசாந்த் சார் தான் அவர் டாப்பில் இருந்தார். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் அவர் தான் ஸ்டார்னாலே அவர் தான் ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க. பட் இப்போ வந்து அவர் ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்காரு. கண்டிப்பாக அந்த படம் ஒரு கம்பேக்காக இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி தான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன்.
ரொம்பவே நல்லா இருக்கு. அது என்னன்னா, நம்ம ரொம்ப நாள் கழிச்சு டாப் ஸ்டாரை டிஃப்ரெண்ட்டாக பார்க்குற மாதிரி ஃபீல் ஆகுது. என்னதான் இண்டஸ்ட்ரியில் அவர் போயிட்டாரு அப்படின்னு சொன்னாலும் இப்போ ஏதோ திரும்பி ட்ரெய்லரில் எனக்கு புதுசாக ஃபீல் ஆகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு படம் கொடுத்துருப்பாரு, அது சரியாக போயிருக்காது. ஆனால் இது என்னமோ நல்லா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. ஏன்னா சிம்ரன் இருக்காங்க, இப்போ பிரியானந்த் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, ஊர்வசி மேம்லாம் கூட இருக்காங்க.
இது என்னவோ புதுசாக ஒரு கமர்ஷியல், அதுவும் இல்லாமல் த்ரில்லர் சப்ஜெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். மியூசிக் வைசஸ் எல்லாமே செம்மையாக பண்ணியிருந்தாங்க. ட்ரெய்லர் கட்லேயே நிறைய விஷயம் தெரிஞ்சுச்சு. இப்போ ரிலீஸ்னா கோட்டில் அவர் நடிச்சிருக்காரு. இதில் எப்படி பண்ணியிருக்காருன்னு வெயிட் பண்ணி பார்க்கணும். ரொம்ப நல்லா இருக்கு.
விஜயோட கூட்டணியோட நடிக்கிறார் அடுத்த படம். நம்ம வெங்கட் பிரபு சார் நடிப்பு டைரக்ஷனில் அவரே ஒரு ஹீரோ, டாப் ஹீரோவில் நடிச்சிருப்பார். வரும் பார்ப்போம்.
கனியனை பயங்கரமாக நடிச்சிருக்காரு. ஸோ அவர் வந்து எல்லா படத்துலையும் முக்கியமாக தெலுங்குல அவர் செம்ம ஃபேமஸாக போயிட்டுருக்காரு. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கார். இப்போ வந்து தமிழ் சினிமாலையும் நடிச்சிட்டு இருக்காரு. எஸ், ஒரு பயங்கரமாக இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கிறோம்.
ஸோ என்டையர் டீமுக்கு வாழ்த்துக்கள் அண்ட் பிரசாந்த் சாருக்கு ஸ்பெஷல் வாழ்த்து. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவங்க எல்லாருமே வந்துட்டு ரீயூனியன் பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கு.
andhagan trailer எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. படம் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் நினைக்கிறேன். பிரசாந்த் வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கம்பேக் கொடுக்க போகிறாருன்னு தெரியுது. அண்ணா.